யார் நான் பார்க்குறேன், வரவங்க போகிறவங்களாம் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏ எல்லாம் தெரிஞ்சவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபரா, நம்ம ஒரு யூடியூபர்ரா, அதை மறந்துட்டீங்களாடா? நம்ம கேட்ச் பிடிச்சிக்கூடா. எப்படி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. மக்களே, இங்கே மைக் என்னால் கொண்டாட முடியல மக்களே. தெளிவாக தான் இருக்குது, பட் லைட்டாக ஆற்று தண்ணி மாதிரி லைட் தூசி தான் இருக்குது. ஒன்றும் பண்ண. குற்றாலம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தொள்ளாயிரம் மீட்டர் இருக்குது கிட்டத்தட்ட. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை குற்றாலம் தான் மக்களே வந்திருக்கோம். கோவையில் உள்ள குற்றாலத்தை வந்திருக்கோம். நம்மளோட ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம கொடுமுடியிலிருந்து முத்தூர், காங்கயம், பல்லடம், கோயம்புத்தூர், அப்படியே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா குற்றாலம் வந்திருக்கோம் மக்களே. இங்கே டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா நான் டைமிங் காட்டுறேன். ஆக்சுவலாக டைமிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணியோட உள்ள என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டு மணியோட க்ளோஸு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால ரெண்டரை மணி வரைக்கும் உள்ளே அலோவ் பண்ணாங்க. டிக்கெட் எடுத்து தான் ரிட்டன் பார்த்தீங்க அப்படின்னா நாலரை மணிக்கெல்லாம் வெளியே வந்துடணுமா அப்படி தான் சொன்னாங்க. அந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இப்போ அப்டேட் பண்ணுறேன் மக்களே. ஃபஸ்ட்டு வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா கோவை குற்றாலம் எப்படி இருக்கும், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே எடுத்து காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கும் இதுக்குள்ளே ஒரு இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டு போன ஒரு சேம் ஃபீல் இருக்கும். ஏன்னா எல்லா இடத்தையுமே நான் கவர் பண்ணியிருக்கேன், எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். யார் யார் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக வரல, கூட சில நண்பர்களும் வந்திருக்காங்க. அவங்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆளை நான் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹாயா, உன் பேர் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சபி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்திருக்கோம்.
இதான் ஃபஸ்ட் டைமா? நீ என்ன மாதிரியே நீயும் ஃபஸ்ட் டைம் தானா குற்றாலம்?
ஆ, ஃபஸ்ட் டைம் தான். எல்லாருமே ஃபஸ்ட் டைம் தான் இங்கே குளிக்க வந்திருக்கு.
ஓகே, உள்ளே போய் எப்படி இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவோம். அடுத்த ஆளை இன்ட்ரோ கொடுக்குறேன்.
வாங்க போகலாம்.
அண்ணா, உன் பேர் சொல்லுண்ணா.
சாக்குல மீது
ஏன் ஏன் அஸ்கி வாய்ஸில் பேசுகிற?
நார்மல் வயசுல பேசு.
தொண்டை சரியில்லையா? சரி ஓகே. நீ தான் ஃபஸ்ட் டைம் ஆனால் இதுக்கு முன்னாடி வந்திருக்கியாண்ணா? இதான் ஃபஸ்ட் டைம் நீயும். அடுத்த ஆளை நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ணா, உன் பேர் சொல்லுண்ணா.
ஹக்கீம்.
அண்ணா, நீ தான் ஃபஸ்ட் டைம் வரையா குற்றாலம்?
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேங்க.
எல்லாமே நம்ம டீமே தான் ஃபஸ்ட் டைமா?
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
சரி, உள்ளே போய் என்ஜாய் பண்ணுவோம். உங்களுக்கு நான் அப்படியே அடுத்த ஆளை காட்டுறேன். அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
சாதிக் பாஷா.
சாதிக் பாட்சா. அண்ணா, நீங்கள் தான் ஃபஸ்ட் டைமா?
ஆமாங்க, ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம்.
எல்லாமே நம்ம தான் ஃபஸ்ட் டைமா? என்னண்ணா எல்லாருமே இப்படியே சொன்னா எப்படின்னா? இருங்க மக்களே, அடுத்த ஆளை காட்டுறேன். அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
முபாரக்.
முபாரக். அண்ணா, இதான் ஃபஸ்ட் டைமா நம்ம வர்றது?
ஆமாம், எல்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இது எல்லாமே ஃபஸ்ட் டைம் தானா? மக்களே, டீமே ஃபஸ்ட் டைம் தான் நடக்குது. பார்த்தீங்கன்னா குரங்கு இருக்குது. நம்ம குரங்குக்கு ஒரு பழம் தான் கொடுக்க போகிறோம். நம்ம கேட்ச் பிடிச்சிக்கூடா. நிறைய குரங்கு இருக்குது மக்களே, உங்களுக்கு தெரியுதா? இங்கே எவ்வளோ கார் நிற்கிது பாருங்கள். இங்கே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள், நல்லாவே கூட்டம் இருக்கிற ஒரு நாள் தான். நிறைய கார்ஸ் இந்த பக்கம் நிற்கிது, பைக் நிற்கிது. நம்ம வாங்கின டிக்கெட்டை இங்கே ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு நம்மளை கூட்டிகிட்டு போகிற ஒரு பஸ்ஸு நிற்கிதா, அந்த பஸ்ஸில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். தமிழ்நாடு வனத்துறை மக்களே, இந்த இடத்தோட மேப் மக்களே உங்களுக்கு தெரியுதா? இதான் இந்த இடத்தோட மேப்பு. நம்ம அடுத்தடுத்து உள்ளே எங்கே போக போகிறோம், என்ன பண்ணுறோம் எல்லாமே காட்டுது. என்ன போட்டிருக்கு?
இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் போகணும்.
இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் போகணுமா? அதுக்கு அந்த பஸ்ஸில் தான் போக முடியும், இல்லைன்னா கூட நடந்து போகலாம். இடம் உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குது, வேறு மாதிரி தானே இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நம்மள்கிட்ட கேமரா இல்லையே,
இது எடுத்துக்கலாம். ஏன்
வாங்கிக்கலாம் விடு. எங்கே போகிறோம்? இன்னும் கொஞ்ச நாள் அப்டேட் பண்ணிடலாம். இடம் உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குது மக்களே. இன்னும் உள்ளே போக போக நல்லாயிருக்கும்.
என்னை விட பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ்க்கு அருமையான இடம் ப்ரோ.
பட் என்ன பண்ணுறது,
ஒன்றும் பண்ண முடியாது. புதருக்கு
மூணு கிலோமீட்டர் நடந்து போகலாம் தான் நான் சொல்கிறேன். பட் அவங்க தூரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பஸ்ஸு வருது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பஸ்ஸில் மக்களை கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் கூட்டி கொண்டு வந்து விட்டுறாங்க மக்களே. மக்களே நம்மளை கூட்டிகிட்டு போகிறக்காக பஸ்ஸு வந்துருச்சு மக்களே. இந்த பஸ்ஸில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஏறி போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நடந்து போக இங்கே அனுமதி கிடையாது. இவங்க கூட்டிகிட்டு போகிற பஸ்ஸில் தான் நம்ம போக முடியும். இந்த ரெண்டு கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா சுற்றியும் காடும் மலையும் மரங்களும் வேறு லெவலில் இருக்குது மக்களே. நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த பஸ்ஸில் தான் போக முடியும் மக்களே. கோவை குற்றாலம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தொள்ளாயிரம் மீட்டர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் மறுபடியும் போகணும். சுற்றுலா பயணிகள் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ அதை கவனமாக படிச்சுக்குங்க. ஏன் வந்து நம்மளை வந்து வண்டியில் இவ்வளோ நேரம் கூட்டிகிட்டு வந்து இங்கே இறக்கி விட்டு போனாங்க அப்படின்னா அதையும் நான் கேட்டேன். ஏங்க நடந்து வரக்கூடாதான்னு சொல்லி அங்கே இருந்த நான் ஒரு சார்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, இது ஃபுல்லாமே உங்களுக்கு காட்டு பகுதி இல்லை, அதனால் இங்கே யானைகள் நிறைய வருதாமா மக்களே. யானைகள் நிறையா வரனால தான் அவங்க வந்து நம்மளை வந்து பஸ்ஸில் கொண்டு வந்து இறக்கி விட்டு போனாங்க மக்களே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய பாலமாக இருக்குது, எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு ஏறி கண்டிப்பாக போயிருக்கணும் மக்கள் நிறைய பேர். அப்படி யாராவது போயிருந்தால் கீழே comment பண்ணுங்கள். இந்த பாலத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா? இந்த பாலம் எந்த இடத்துல போய் முடியுதுன்னு தெரில, அதையும் நம்ம போய் பார்க்கலாம். ஆனால் பாலம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. உண்மையாலுமே கிளைமேட் இங்கே வேறு லெவலில் இருக்குது. வெயில் அடிக்குதுல்ல உங்களுக்கு, ஆனால் கூலிங்காக இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே சுற்றி பாருங்கள், அப்படி தானே இருக்குது.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது ப்ரோ. அப்படிதான்
சுற்றி பாருங்களே, பச்சை பசேன்னு ஒர்த்து ஒர்த்து வருமா ஒர்த்து அப்படி இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே தேக்கு மரம். தேக்குலேயே நிறைய வகை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு வகையான தேக்கு மரம் தான். எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக அது என்ன வகை தேக்கு மரம்னு தெரில. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சுது அப்படின்னா கீழே comment பண்ணுங்கள். ஆனால் இது தேக்கு மரம்னு மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். எப்படி உறுதியாக தெரியும்னா, இங்கே வேலை செய்வாங்கள்ல அந்த அக்காட்டிலாம் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஆமாம் தம்பி இங்கே இருக்க எல்லாமே தேக்கு மரம் தான், இந்த இடத்துல இருக்க எல்லாமே அப்படின்னு சொன்னாங்க. மக்களே நல்ல கூட்டம். கிளைமேட் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் அடித்தாலும் கூலிங்காக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. அதுதான் இல்லை செம்ம.
மினி ஊட்டி மாதிரி இருக்குது மக்களே.
ஆ எஸ் மக்களே, மினி ஊட்டி மாதிரியே இருக்குது. என்ன சபி எதுவும் பேச மாட்டேங்கிற?
என்ன பேசுறது, பாதையே ரொம்ப டேஞ்சராக இருக்குது.
பாதையே ரொம்ப டேஞ்சராக இருக்கா?
கீழே பார்த்து நடக்கணும்னா அப்புறம் தட்டி விட்டு விழுக வேண்டியதான்.
நல்லா இருக்குல்ல அண்ணா?
சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரணும். ஆ நேச்சுரல் லவர் இல்லாமல் இங்கே வந்தாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
அவ்வளோதான் என்ஜாய், வேறு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க அவங்க.
மலை பார்த்தீங்களா, இங்கே பின்னாடி செம்ம ஹைட்டில் எல்லாமே இருக்குது. பட் மரங்கள் நிறையா இருக்கனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சபி, அந்த பாலம் பார்த்தோம்ல, இந்த பாலம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பாலத்தில் ஏறி நடந்து வந்து இங்கே இறங்குற மாதிரி இருந்திருக்கும் போல்.
மூணாறு, ஊட்டி, ம் அதோட கன்னியூ தான்.
அந்த எண்டில் முடியுது அந்த பாலம். சின்ன பாலம் தான், பட் இப்போ அது வந்து நடைமுறையில் இல்லை, ரொம்ப பழசாயிருச்சு, ஓல்டாக இருக்குது.
அதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும் பேன் பண்ணுறதுக்கு.
இல்லை, அது அவ்வளோதான் ஓல்டாயிருச்சு. அதுக்காக இங்கே ஒரு பாதையை போட்டாங்க போல். அது எப்போ செயல்பாட்டில் இருந்துச்சுன்னு நமக்கு சரியான டீட்டெயில் தெரில.
ம்
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள், க்ரௌடு நிறையா இருக்க வாய்ப்பு இருக்கோ?
அதான் டைம் ரெண்டு மணியோட க்ளோஸ் பண்ணுறாங்கண்ணா.
<laughs> ஏ இல்லை மகளே, வெளியே பார்த்தீங்களா எவ்வளோ கார் நின்றுச்சுன்னு. இன்னும் உள்ளே போக போக எல்லாம் குளிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டம்லாம் அங்கே தான் இருக்கும். இங்கே ஒன்றும் பெருசாக காணாம். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கேருந்து இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும் உள்ள.
ஒரு கிலோமீட்டர் நடக்கணும் மக்களே. ஃபோனை தூக்கி தூக்கியே ஒரு வழியாக கை வலி எடுத்துருது மக்களே.
நைட்டு போய் மூவ் போட்டால் ரெடி ஆகும் உனக்கு.
அப்படிதான் ஆக மாட்டேங்குது. ஃபோனுக்கே இந்த நிலைமையாக இருக்குது. ஒரு கோபுரம் ஒன்று வாங்கி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக வாங்கிடலாம்.
கண்டிப்பாக
இன்னும் நல்லா அப்டேட் கொடுக்கலாம்.
மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து வேறு மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது. கீழே விழுந்தா ஒரு எலும்பு கூட சேராது.
உண்மையாலுமே மக்களே வேற மாதிரி ஒரு ஃபீல். என்னதான் நீங்கள் இதை கேமராவில் லைவாக பார்த்தாலும் இங்கிருந்து அதை நேரில் பார்க்குறப்ப அதோட
நார்மல் கண்ணில் பார்க்குற மாதிரி எதுவுமே வராது.
சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு மாதிரி தெரியுது இந்த வீடியோவில், பட் நேரில் பார்க்குறப்ப அது செம்ம ஹைட்டு.
கண்ணோட பிக்சலுங்கிறது வேறு, கேமராவோட பிக்சலுங்கிறது வேறு மக்களே.
அங்கே ஃபுல்லாக வெயில்,
நீங்கள் எந்த ஒன்று ஃபீல் பண்ணாலும் நார்மல் கண்ணில் பார்க்குற மாதிரி வராது மக்களே.
உங்களுக்கு சுற்றி எல்லா பக்கமும் இப்படி தான் மக்களே இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. பட் இங்கெல்லாம் பின்னாடி நமக்கு அந்த மரம் செடி கொடியெல்லாம் மறைச்சிருச்சு. இல்லைன்னா அது வேற லெவலில் இருக்கும். இருங்க, ஜூம் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன்.
இந்த பிளேஸ் பார்த்தா இது மாதிரி தானே இருக்குது. அந்த நன் இந்த படத்தில் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் விஜய் விழுவான்ல மலையிலேருந்து, அந்த மாதிரி இருக்குதுண்ணா.
அதான் <laughs> செம்ம மலை இல்லை, செம்ம ஹைட்டு.
ம்
சரிவா, நம்ம உள்ளே போகலாம். அங்கே தண்ணியும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு மக்களே அந்த இடத்துல.
ஓகே.
பட் நம்ம வெயிலும் அடிக்கிறதுனால நம்ம கேமராவில் வந்து அது கேப்சர் ஆக மாட்டேங்குது. ஒரு மாதிரி வெள்ளை அடிச்ச மாதிரி தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. அதை நான் பக்கத்தில் போய் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் மக்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லைட் ஹவுஸ் மாதிரி போட்டிருக்காங்கல்ல. பட் இது இங்கே மேலே ஏறினா வியூ பாயிண்ட்னு நினைக்கிறேன். இது வியூ பாயிண்ட் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓ
வாங்க மேலே ஏறி பார்க்கலாம். வேற லெவலில் இருக்கா? வரேன். என்ன சொல்கிறதுனே தெரில.
வேற மாதிரி
செம்ம ஒரு ஹாப்பி, நம்மளே அறியாமல் ஒரு ஹாப்பி வரும்னு சொல்லுவாங்களே இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்குறப்ப, அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு மக்களே. உண்மையாலுமே செம்மையா இருக்கு. இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்க்குறப்ப தான் இந்த ட்ராவல் லவர்லாம் அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, வேற லெவலில் இருக்கும், கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இடத்துக்குலாம் போய் ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இது நமக்கு கொடுக்குது. எப்படி இருக்கு பாருங்க பார்க்குறக்கு. வாவ், சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படிதான் சொல்லி ஆகணும். ஏன்னா பேக்ரவுண்ட் வெறித்தனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், செம்மையாக இருக்குல்ல,
வேற மாதிரி
வெறித்தனமான ஒரு பேக்ரவுண்ட் மக்களே. இன்னும் நம்ம போக வேண்டிய இடம் ஒரு கொஞ்சம் தூரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் நீங்கள் பாதி தான் பார்த்துருக்கீங்க, இனிமேல் தான் ஆரம்பமே.
இனிமேல் தான் ஆரம்பம். கூலிங்காக இருக்குது, பட் வேக்குது, நடக்கிறோம்ல. அது போக இன்னொன்று என்னென்னா மெயின் ரீசன், மத்தியானம் என்ன சாப்பிட்டோம்?
ஹெவியான ஒர்க் ப்ரோ. அதான் பிரியாணி
பிரியாணி, சில்லி, இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? கண்டிப்பாக தண்ணி தாக எடுக்கும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
தண்ணி ஃபுல்லாக குடித்தோம், வேக்க தான் செய்யும். கொஞ்சம் நடக்க முடியல, பேசுகிறப்பவும் லைட்டாக அப்படி தான் இருக்கும். பட் ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யார் நான் பார்க்குறேன், வரவங்க போகிறவங்களாம் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏ எல்லாம் தெரிஞ்சவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபரா, நம்ம ஒரு யூடியூபர்ரா, அதை மறந்துட்டீங்களாடா? நமக்கு ஒரு டுவெண்ட்டி கேக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளை வீடியோவில் பார்க்குறவங்க தான் யாரோ ஒருத்தவங்க நம்மளை கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா நம்மளும் செலிப்ரிட்டி ஆகலாம். போகிற இடத்துல நிறையா பேர் நம்மளையும் கேட்கலாம். பட் என்ன எப்போ எது நடக்கும்னு சொல்ல முடியாது. பட் ஓகே தான், சந்தோஷம் தான். நம்மளை ஒரு ரெண்டு பேர் கேட்குறாங்க, ப்ரோ எப்படி ப்ரோ எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்ப இது ஒரு தனி சந்தோஷம்தான். அருவி பக்கத்தில் வந்தாச்சு, சவுண்ட் கேட்குதா?
Let's go நண்பா.
போவோம். தமிழ்நாடு வனத்துறை பாதுகாப்பான அறிவுறுத்தல்கள். மாறுகால் எடுக்கலடா, அது ஒரு பக்கம் சாஞ்சு அப்படி நிற்கிது. மக்களே, இதோ நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த அருவி தெரியுதா? பக்கத்தில் வந்துட்டோம் பார்த்தீங்களா?
சிறுவாணி தண்ணீர் இப்ப சிறுநீர் ஆக போகுது மக்களே.
எஸ், அடி பிரிச்சிருவோம் பார்த்துக்கோ மக்களே. சிறுவாணி தண்ணி மக்களே, செம்ம ஜில்லுன்னு இருக்கும். நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தண்ணி தான். எங்கடா கூட்டத்தெல்லாம் காணா?
பையா கீழே பாரு, அருவி மாதிரி போகுது ஒரு ஜம்முன்னு. இருங்க பாய்,
எருங்க பாயோ, அந்த பக்கம்டா குளிக்கிறாடா, இன்னும் கீழே போகணுமா?
பாரு அதுல போய் போகணும்.
Okay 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 okay. அந்த சத்தம் உங்களுக்கு கேட்குதா? அருவியோட சத்தம் வேற லெவலில் இருக்குது. ஒரு சின்ன பாலத்தில் தான் மக்களை நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். சபி, என்ன குளிச்சிருவோமா நம்ம?
அதான் தெரியல,
எங்களோட வந்து தப்பு பண்ணிட்டியோ? நான் வீடியோ எடுக்கிறதுலே நேரம் சரி,
படிச்சு படிச்சு சொன்னாங்க ஆரம்பத்திலேயே முன்னாடி வந்தவங்க, அவங்க கூட வராத வராதின்னு
என்ன பண்ணுறது? மக்களுக்கு சில அப்டேட் பண்ணுறோம், சில இது காட்டுறோங்கனால குளிக்க முடியுமா குளிக்க முடியலானே தெரில. நீ என்னை நம்பாமல் என்னை விட்டுட்டு நீ முன்னாடி போனேன்னா நீ குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம்.
எல்லாம்.
மக்களே, குரங்கு பார்த்தீங்களா இங்கே நிறையா இருக்குது. ஸோ தீனியெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா டக்குன்னு வேகமாக தூக்கி எறிஞ்சிருங்க, இல்லைன்னா அதெல்லாம் கோவப்படுது, பிடிக்க பிடிக்க வருது, ஃபோனை கீது பிடுங்கிட்டு போயிட போகுது. ரொம்ப குரங்குகிட்ட மட்டும் கேர்ஃபுல்லாகவே இருங்க. ஏன்னா டக்குன்னு நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், தான் இங்கே உட்காந்துருக்கா, டக்குன்னு இந்த மாதிரி மேலேருந்து ஓடியாந்து ஃபோனை பிடுங்கிட்டு போயிடும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த இடத்துல குரங்கு நிறையா இருக்குது. ஸ்நாக்ஸ் உள்ள அலோடு இல்லை தான், பட் எதாவது கொண்டு வந்தீங்கன்னா ஃபோனை சேஃபாக வச்சுக்கோங்க. அங்கே பாருங்க, ஏய் குரங்கு கடிக்கு மருந்து இல்லை, ஸோ கேர்ஃபுல்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொன்னாங்க தெளிவாக தான் இருக்குது. பட் லைட்டாக ஆற்று தண்ணி மாதிரி லைட் தூசி தான் இருக்குது, ஒன்றும் பண்ணாது. டேஸ்ட் பார்க்கலாமா? ஏய், நம்ம ஆற்று தண்ணி மாதிரி தான்ப்பா இருக்கு. ஆனால் ஜில்லுன்னு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ம் ஆற்று தண்ணி மாதிரி தான் மக்களே இருக்கு, ஆனால் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. மக்களே வேற லெவல் மக்களே, எவ்வளோ கூட்டம் பாருங்க, வேற லெவலில் இருக்கா, செம்மையா இருக்கு பாருங்க. எத்தனை பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நம்மளும் குளிக்க போகலான்னா வீடியோ யார் எடுத்து தருதுன்னு தெரில. ஃபோனை வச்சுட்டு தான் போயாகணும்னு நினைக்கிறேன். விசில் அடிக்கிறாங்க, உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. டைம் ஆயிடுச்சு, மூன்றரை மணியோட க்ளோஸ் போல். நானும் ஒரு நாளாக நனைஞ்சிட்டு வந்துட்டா மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் ஒரு நாளாக நனைஞ்சிட்டு வந்துடுறேன். வரட்டா? வர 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 மக்களே, ஒரு வழியா ஃபைனலாக நம்ம தண்ணிக்குள்ளேயே குளிச்சாச்சு, நனைஞ்சாச்சு. பட் பயமாக தான் இருக்கு ஃபோன் எடுத்துட்டு போக. பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வர ஓகே மக்களே, ஃபைனலி காட் it. செம்மையா இருக்கு சிறுவாணி தண்ணி, செம்ம ஜில்லுன்னு இருக்கு.
யூடியூப் சேனல்ல வாங்க.
தலைவரே வாங்க,
நம்ம யூடியூப் சேனல்ல அப்படியே
பார்த்து பார்த்து. நீங்க உங்க பேர் சொல்லுங்க.
பேர் கலைச்செல்வன்,
கலைச்செல்வன். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர்.
கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் தானா?
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்.
இங்க லோக்கல் தானா?
ஆ, லோக்கல் தான்.
அடிக்கடி வருவீங்களா?
அடிக்கடி இப்போ ஃபஸ்ட் டைம் வந்தோம்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்களே?
ஃபஸ்ட் டைம். ஆமாம்,
நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம். தலைவர் எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஹாப்பியா இருக்கா?
எட்டு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தான் வந்திருக்கோம்.
இப்பதான் வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
செம்மையா வந்துடும் போல பாடி குளிர்ல.
நாங்கள் அப்படி இல்லை,
நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா, ஃபேமிலியா வந்திருக்கீங்களா?
Family welcome.
Okay okay bro, okay bro, பாப்போம். மக்களே இங்க மைக் என்னால கொண்டாட முடியல மக்களே, உங்களுக்கு சவுண்டு கேட்குதா இல்லையான்னு தெரியல. ஆனா செம்ம ஜாலி மக்களே, சிறுவாணி தண்ணி செம்ம கூலிங்கு, செம்ம ஹாப்பி. பட் என்னால் மைக் எங்க ஆக்சஸ் பண்ண முடியல, அது மட்டும்தான் பிரச்சனை. கீழே இருந்து விசில் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பா நமக்கு இல்லை, கிளம்ப சொல்றாங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. மக்களே மணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணி, கிட்டத்தட்ட மூணு ஐம்பதாவது, மூன்றையோட க்ளோஸ் ஆகுது. மூணு மணிலேருந்தே விசில் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஸோ ரூல் அப்படி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. அதனால கொஞ்சம் நேரமாக வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு மக்களே. அங்கே உங்களுக்கு கேட்டுச்சா கேட்கலையான்னு கூட எனக்கு தெரியல. அந்த வியூ தெரியுதா உள்ளுக்குள்ள? நான் கண்டிப்பாக இப்போ ஃபோன் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். அதாவது தண்ணி இப்படி கொட்டுது இல்லை, அதுக்குள்ளே நிற்கிறப்ப தண்ணி நம்மளை தாண்டி இப்படி வருது, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக ஃபோன் வீணாக போயிடும். நம்ம ஃபோன் வாட்டர் ப்ரூஃபிங் கிடையாது. கண்டிப்பாக அதுக்கான ஒரு நாள் வரும், நம்ம ஒரு கேமரா அப்டேட் பண்ணுவோம். அப்போ அந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விட்டு என்ன வேணால் பண்ணலாம். இப்போதைக்கு பண்ண முடியாது. நான் மனசு வச்சா முப்பதாயிரம் பனாவாயிரம், வேறு வழி இல்லை. ஸோ ஆ மக்கள் மனசு வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குரோத் ஆகிறப்ப எல்லா அப்டேட்டும் நம்மளால் கொடுக்க முடியும். ஓகே மக்களே, நம்ம குளிச்சாச்சு, ஒரு வழியாக கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஃபஸ்ட் டைமாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks to all.